பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
எல்லாளன் திரைப்படத்துடைய ஒளிப்பதிவாளர் சந்தோஷுடைய பேட்டியை தொடர்ந்து அதிலேயே அவர் குறிப்பிட்டிருந்தார், அமரதாஸ் என்கிற நபர் தான் இந்த படத்தை எல்லாம் எடுத்தார். அவர் இன்றைக்கு சன் நியூஸில் திரு குணசேகரனுடன் ஒரு மிக விரிவான ஒரு நேர்காணல். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சந்தோஷுடன் news 18 தொலைக்காட்சியிலேயே சீமானை நேருக்கு நேர் விவாதிக்க விருப்பம், அதை வந்து எங்கள் அரங்கிலேயே அமைதியான முறையில், அதாவது சீமான்ங்கிறதுனால
நான் கூப்பிட்டு வருவேன்.
அதனால் அது வந்து அதெல்லாம் இல்லாமல் நீட்டாக நடத்துகிறேன்னா பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொல்ல போக, முதல்ல நாம் தமிழர் என்ன பண்ணானுங்கன்னா ஒரு ஃபேக் கார்டு, சீமானுடன் நான் விவாதிக்க தயாரில்லை, பின்வாங்கினார் சந்தோஷ்னு இவனுங்களா காடை போட்டானுங்க.
ம். ம்.
அவர் மறுபடியும் வந்து இல்லை இல்லை நான் வர தயாராக இருக்கேன், இந்த மாதிரி ஃபேக் கார்டெல்லாம் போடாதீங்க, எப்போ வரான்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே என்ன செய்வதுன்னு தெரியாமல் இன்றைக்கு வந்து இது மாதிரியான மடைமாற்றும் வேலைகளுக்கு போகிறாங்க.
ம். ம்.
பெரியார் தான் இப்போ டாப்பிக்கு, சம்பந்தம் இல்லாமல் ஈழ பிரச்சனை இழுத்துட்டு வர்றாங்க, இதில் வந்து எங்கள் அண்ணன் கலந்துக்க மாட்டார் அப்படின்னு உருட்டிகிட்டு இருக்கானுங்க.
ம். ம். ம்.
அது வந்து நேற்று நாம் சொன்ன மாதிரி கன் டைமுக்கு நேற்றைக்கு ஷூட் முடிச்சு நம்ம போகிறதுக்குள்ளே அண்ணி வீடியோ இறக்கிருச்சு.
இறக்கிருச்சு. ம்.
அவர் சொன்னதெல்லாம் உண்மை.
அதுவும் Onion Roast நேயர் போல.
அவர் சொன்ன மாதிரி இந்த ஃபோன் கால் மட்டுமல்ல, பல்வேறு வீடியோ கால் ஸ்கைப்புகளிலும் அவர் அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆட்களிடம் பேசும்போதெல்லாம் ரூமில் நான் தான் இருந்தேன், நீயும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், நான் உள்ளே போயிட்டேன்னா என்னை வெளியே எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும், என்ன நான் பண்ணிட்டு இருக்கேன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டாதான், அதாவது தமிழ் தேசிய அரசியலுக்குள்ள அந்நிய ஈடுபாட்டை காட்டணும் அப்படின்னு விரும்பியிருக்காரு.
ம். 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 இல்லை, எனக்கு புரியல. இவருடைய ரகசியங்கள்லாம் ஒருத்தருக்கு எப்படி தெரிஞ்சுக்கிட்டா, அவர் உள்ளே போயிட்டு அந்த ரகசியங்களை சொல்லி வெளில எடுக்கிறதா என்ன அது? ஏதாவது ஒரு லாஜிக் வேணாமா?
இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு.
அதான் அதான்
என்னை வந்து உள்ளும் புறமுமா தெரிஞ்சுக்கணும், என் வாழ்க்கை ஒரு திறந்த சாக்கடை, அதில் என்னென்ன நாறுது மிதக்குதுன்னெலாம் நீயும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கார்.
திறந்த புத்தகம்.
அந்த வீடியோலையும் அவன் வந்து கொடூரமான செக்ஸ் டார்ச்சர்லாம் பண்ணியிருக்கான். அவங்க என்ன நடந்தாலும் அவனுக்கு அது வேணும்,
ம்.
இன்னைக்கு எனக்கு நேற்று நைட்டு சந்தோஷ் அவர்கள் சொன்னாருன்னு சொன்னப்போ கூட எனக்கு ரொம்ப அசிங்கமா தான் இருந்துச்சு கண்டிப்பா. ஆனா என்னோட கடமை, ஏன்னா இப்ப நான் அது கிளாரிபிகேஷன் கொடுக்கல அப்படின்னா நான் ஏதோ ஓடி போன மாதிரி இருக்கும். அதனால ஆமா நான் இருந்தேன். அவருக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. இப்ப அவர் தலைவர் இறந்து போயிட்டாரு இல்லையா, தலைவர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து அந்த அந்த விஷயத்துல இருக்க மாட்டாரு. உடனே நீ வாயேன், எனக்கு வந்து எனக்கு நீ உன்னைய பார்க்கணும் உன்னைய பார்க்கணும்னு அந்த மாதிரி பண்ணுவாரு. அது அது அந்த கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சைக்கோ. அந்த கெட்ட வார்த்தையில திட்டுறது எவன் தான். இப்ப நான் சொல்றல, நாங்க ரெண்டு பேரும் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஸ்கைப்ல இவங்க கூப்பிடுவாங்க, டக்குன்னு வாங்க சீமான் வரணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே இவர் வந்து இந்த எனக்கு ஒரு தலைவலியா இருக்கு இவனால அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ம்.
எவ்வளவு துக்கத்தில் இருந்தாலும்
ம். பூகம்ப வேலையிலும்
வான்கோழி கலவி கொண்டே ஆக வேண்டும்.
ம்.
அப்புறம் நான் நேற்று கூட அதை தெளிவாக எழுதியிருந்தேன். ஒரு நண்பர் ஒருவர், அவர் வந்து நாம் தமிழரில் சீமானுடன் நெருக்கமாக இருந்து அதுக்கப்புறம் விலகி வந்துட்டார்னு வைங்களேன். அவர்கிட்ட நான் அதை கேட்டேன், இது என்னது வந்து இவ்வளவு கொடூரமான துக்கத்திலும் அது தேவைப்படுகிறது?
அப்படி என்னடா காட்சி?
அதாவது புது இடத்துலயே மூடு வராது, ஏன் என்னது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு சாதாரண மனித இயல்பு.
ம்.
இவனுக்கு எப்படி இவ்வளவு துக்கமான வேலைகள்ல மிருகங்கள்னா எங்கேனாலும் வேலை வந்துட்டா விஸ்வரூபம் கொண்டுடும்னு வைங்களேன். இவன் எப்படி இவ்வளவு துக்கத்துல தொடர்ச்சியா இது மாதிரி காஜி எலும்பியே தெரிஞ்சிருக்கான் அப்படின்னு அவருக்கும் அதே டவுட் இருந்து ஒரு முறை சீமானிடம் கேட்டிருக்கிறாராம்.
ம்.
அவன் சொன்ன பதில் என்னன்னா, அதாவது நினப்புல பிரபாகரனை நிறுத்தி கொண்டு, தலைவரை நிறுத்தி கொண்டு, அல்லது யாரை வேண்டுமானாலும் நிறுத்தி கொண்டு அவளை நினைச்சிட்டு உரலை இடிக்கிறதுமாங்கல்ல, அப்படி இறங்கிட்டா மீண்டும் பிரபாகரனை உருவாக்கிட முடியும்.
ம். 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 அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு.
அது ஒரு யாகம், அது ஒரு தவம் மாதிரி.
ம்.
இது புராண கதைகள் மாதிரி இல்லையா?
அப்போ 7 தடவை வந்து ட்ரை பண்ணி அது இல்லை, உள்ளே இருக்க பிரபாகரன் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கலைச்சி விட்டுருக்காரு.
களைச்சு
ம். இப்படி தான் புரிஞ்சிக்க முடியுது.
அது அந்த கேள்வி கேட்டேன். அப்புறம் ஏன் 7 தடவை அவன் கருக்கலைப்பு பண்ணான், பிரபாகரனை வரவிட வேண்டியதானே, ஏன் இந்த வேலையை பண்ணான்னு கேட்டால் அதுக்கு அவரிடம் பதில் சொல்.
ம்.
இதை கேட்கறதுக்குள்ள நான் ஒரு பேட்சில் வெளியே வந்துட்டனே அப்படின்ட்டு போயிட்டார்.
ம். ம்.
சரி, இப்படியாக இவங்களுடைய கதை ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னொன்று, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு தேர்தலை பாஜகவை பற்றி பேசாம கடந்து இந்த வேலைகளை செய்வதிலிருந்து ஒன்று இருக்கு. பாஜக போட்டியிலிருந்து விலகிவிட்டது. அதற்கு வாக்களித்து கொண்டிருந்த கும்பல் இருக்குல்ல, அவர்களுக்கு ஒரு ஆப்ஷன் தேவை. அதிமுகவும் களத்தில் இல்லை.
ம்.
அவர்களை நமக்கு வாக்களிக்க வைப்பதற்கு இந்த பெரியார் எதிர்ப்பை அவன் பயன்படுத்திக் கொள்கிறான். இந்த இடைத்தேர்தல் பிரச்சார காலம் முழுவதும் பெரியாரை எதிர்ப்பது, அதுவும் நேற்றைக்கெல்லாம் ஒரு ஆடியோ, அந்த ஆடியோ சமீபத்தில் கடந்த 3-4 நாட்களில் அவன் தன்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டது. அதை வந்து இதில் அப்லோட் பண்ணக்கூட முடியாது. அவன் பெரியாரையும் திராவிடத்தையும் வழக்கம் போல கெட்ட வார்த்தைகளில் திட்டி, அதாவது அமீரோ அல்லது கருபழனியப்பனோ பேசிய ஏதோ ஒரு இன்டர்வியூவை பற்றி அவங்க வாட்ஸ்அப்புக்குள்ளே பேசும்போது அவன் உச்சக்கட்ட கோபத்தில் போதையில் இருந்திருக்கான். குரல்லையே தெரியுது. அதாவது ஈரோடு கிழக்கு பிரச்சாரத்தில் அவனுக்கு தொண்டை கட்டியிருக்கு, அதையெல்லாம் நம்ம ப்ரெஸ் மீட்டில் பார்க்குறோம். அதே கட்டிய கமறிய தொண்டையுடன் அவன் இந்த கெட்ட வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறான். அதாவது அவனுக்கு முழுக்க ட்ரிகர் ஆயிட்டான். அவனுடைய அடிப்படை என்னன்னா, இதற்கு திராவிட தரப்புகளிலிருந்து கடுமையான எதிர்வினைகள் வருங்கிறது அவனுக்கு தெரியும். அவன் எதிர்பார்க்காதது புலம்பெயர் தரப்பிலிருந்து இப்படி செருப்பை கொண்டு அடிக்கிறாங்கிறத அவன் எதிர்பார்க்கல. அது என்னவா மாறிடுச்சுன்னா, பெரியார் தொடர்பான விவாதங்களை மையப்படுத்தி இதை கொண்டு போனோம்னா பாஜக வாக்குகளை இந்த தேர்தல் வாங்கலாம் நாம் நினைத்திட்டு இருந்த போது புலம்பெயர் ஆட்கள் வந்து குறுக்க வந்த கௌசிக்கா பூந்து இவனுடைய பிரபாகரனுடனான தொடர்பு, ஈழ பயணம், அதில் இருக்கக்கூடிய பொய் பிரட்டு, இந்த 15-16 ஆண்டு கால ஈழ அரசியல் ஹைஜாக், இதை பற்றியெல்லாம்
ம். இருட்டுக்குள்ள கரும்புலி முத்தம் கொடுத்தது. ம்.
அதெல்லாம் கொடூரங்க.
சொன்ன கதை எப்படி சொன்னான் பார்த்தீங்களா? ஒருத்தன் என்னை பார்த்துட்டே இருந்தான், என்னப்பா முறைக்கிறேன்னு கேட்டேன், அப்பவும் அவன் பதிலே சொல்ல. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் ஏறி போனதுக்கப்புறம் நான் காரில் ஏற போகும்போது ஒரு கிஸ்ஸை போட்டான்
இதே சம்பவம் சேலம் பஸ் ஸ்டாண்ட்லையும் நடந்திருக்குது.
அப்படின்னு அவன் ஒரு கதையை சொல்கிறான்.
ம் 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 ம்
எனக்கு அவர் இருக்கும்போது பேசக்கூடாதுங்க, ஆனால் எனக்கு உங்கள் மேலே ரொம்ப விருப்பம், அதனால தான் இந்த கிஸ்ஸை போட்டேன் அப்படின்னு இவன் சொல்கிற கதையெல்லாம் ரொம்ப ஆபாசமாக இருக்குது.
ம். இல்லைங்க,
பிரபாகரன் குளிச்சா எப்படி சோப்பை தூக்கி போட மாட்டாரு, இன்னொரு சோப்பில் ஒட்டிக்குவாருங்கிறதெல்லாம் வந்து
இல்லை இல்லை, இது ஒரு கட்டத்தை வரைக்கும் இப்போ நான்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே புலி ஆதரவாளராகவே இருந்து வந்து பிரபாகரன் செத்து 3 வருஷம் கழிச்ச வரைக்கும் வந்து பிரபாகரன் உயிரோட நம்பிட்டு இருந்தார். எனக்கு இப்போலாம் வந்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக அவர்களை நினைச்ச பரிதாபமாக இருக்குது. நான் நாயக பிம்பமாக பார்த்த நபர்களை வந்து எனக்கு பரிதாபமாக இருக்குது. இந்த மாதிரி உள்ள விட்டு இவங்க வந்து ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு விஷயத்தை ஒரு இயக்கம் திராவிட இயக்கம் இருக்குன்னா திராவிட இயக்கத்தினுடைய புத்தகங்கள், அவங்களுடைய படைப்புகள், அவங்களுடைய போராட்டங்கள்னு ஒரு எடுத்து படித்தோம்னா ஒரு வரலாறு இருக்குல்ல. அது மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணிட்டு போயிருந்தாலும் இவனை மாதிரியான ஆட்களை உள்ளே விட்டனால இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு கோமாளிகளாக அவங்க மாற்றப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கும் போது பெரியவனுக்கு உண்மையாக மன கஷ்டமாக தான் இருக்குது.
தியாக வரலாறு வந்து காமெடியா மாறிடுச்சு. நாங்கள் போர் செஞ்சு கொண்டிருக்கணும் அப்படின்னா நானும் போர் தான் போட்டுட்டு இருக்கேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு மீம்ஸ்லாம் வர்றதை பார்க்கும்போது அது உண்மையான யோசனை பண்ணி பாருங்க. ஒரு களத்தில் அந்த இடத்துல வந்து அடுத்த செகண்ட் உயிர் போயிருங்கிற நிலைமையில ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ இவர் மடியில் ஒரு பொம்பளையோட உட்காந்து ஒரு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தாருன்னா அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்?
என்னவோ. அப்புறம் இந்த அமரதாசுடைய நேர்காணல், சந்தோஷ் வந்து ஒரு தனி நபராக ஒரு ஒளிப்பதிவாளர், ஈழத்தில் 7-8 மாதங்கள் இருந்ததால் அதன் தொடர்புடைய ஆட்களோடு பேசியதால் ஒரு உணர்வு வந்தவராக இருக்கார். இவர் வந்து ஒரு சுயாதீன ஊடகவியலாளராக தெளிவான அரசியல் புரிதல்களோட ஒட்டுமொத்த சீமானுடைய ஈழ அரசியல் ஹைஜாக்கை புட்டு புட்டு வைக்கிறார். அதாவது
சந்தோஷ் தமிழ்நாட்டு தமிழர், குமரதாஸ் ஈழத்தமிழர், அதுவும் ரொம்ப முக்கியமான செய்தி.
ஈழத்து அமரதாஸ் அவர் வந்து அங்கு நடந்தது, தான் கண்டது, சந்தோஷ் நடந்ததாக தனக்கு சொன்னது எல்லாத்தையும் தொட்டு காட்டி இதையெல்லாம் எதற்காக seeman செய்கிறான், அவன் பொய் பேசும் பேட்டர்ன் என்ன, அங்கு அவன் நடந்து கொண்டது எப்படி, ரிட்டன் இங்கே வந்ததுக்கு பிறகு ஒரு மூத்த போராளி, விடுதலை புலிகள் போராளியோடு சீமானை சந்திக்க போகும்போது காக்க வைத்திருக்கான்.
அமரதாஸ்
வெகு நேரம் காக்க வைத்ததுல ஒரு கடுப்பாயிருக்காங்க. அவன் இங்கே வந்த உடனே கட்சியை ஆரம்பிச்சோன்னே இவனுடைய தோரணையே மாறிடுச்சு. இவர்களிடம் அவன் கேட்க விரும்பியது யாரும் உயிரோடு இல்லை, அன்னைக்கு நான் அங்கே வந்துட்டு திரும்பி வரும்போது என்னை சந்தித்த சேரலாதன் உள்ளிட்ட நபர்கள் யாரும் உயிருடன் இப்போ இல்லை இல்லை அப்படிங்கிறத மட்டும்தான் மீண்டும் மீண்டும் இவர்கள்ட்ட உறுதிப்படுத்தியிருக்கான். அது உறுதியானது, பல்வேறு சேனல்கள் அதை உறுதியானதுக்கு பிறகுதான் இவன் இந்த கதையெல்லாம் அவன் பேச ஆரம்பிச்சிருக்கான்.
சொல்ல ஆரம்பிச்சோம்.
ரெண்டாவது, அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல சீமானை புகைப்படம் எடுக்கும்போது அந்த கன்னோடு மற்ற நபர்கள் இருப்பது, ஒளிப்பதிவு, சினிமா ஒளிப்பதிவு செய்வதற்கான செட்டப் இருப்பது, சீமான் காலுக்கடியில் ஒளி மறைப்புக்கான அந்த தெர்மோகோல் அட்டைகள், ரிஃப்ளெக்டர்கள் இருப்பது அத்தனையும் ஆதாரப்பூர்வமாக அவர் போட்டோவா போடுறார். அதே ஸ்பாட்ல சீமானும் இருக்கான்.
ம்.
கண்ணை இன்னொரு பிரதான நடிகர், அதாவது புகழ்மாறன் நடித்து பாதியிலேயே புகழ்மாறன் இறந்து விடுகிறார். அதற்கு பதிலாக இளங்கோவன் அந்த கேரக்டர் எடுத்து பண்ணார். அந்த இளங்கோவன் கன்னோடு நிற்கக்கூடிய அந்த ஷூட்டிங் ஸ்பாட் புகைப்படத்துல பின்னாடி இதே சட்டை அதே கை கடிகாரத்தோடு சீமான் மூக்கு நோண்டி கொண்டு நிற்கிறான். இதெல்லாம் மறுக்கவே முடியாத ஆவணங்கள். ஜியோ டேக்கோட எல்லாமே இருக்கு, மெட்டா டேட்டாவோட எல்லாமே இருக்கு. நம்ம எங்க வேணாலும் ப்ரூவ், இது ப்ரூவ் பண்ணி ஒன்றும் ஆக போறது கிடையாது,
இது என்ன சர்வதேச நீதிமன்றத்தில் கொண்டு கொடுக்க முடியும்?
கொண்டு போய் வைக்க முடியும். அதாவது முழுக்க சீமான் இந்த விவகாரத்துல அம்பலப்பட்டுட்டான்.
அம்பலப்பட்டு.
ரெண்டாவது அவர் இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, ஈழ அரசியல், ஈழத்தில் தமிழ் தேசிய அரசியல் என்பது முற்றாக சிங்கள இனவாதத்துக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட ஒன்று. அதை அப்படியே கொண்டு வந்து இங்க பொருத்தி பார்க்குவதுங்கிறதே ஆபத்தான ஒன்று. அப்படி இல்லாமல் அதற்கு மேல அவன் வந்து மொழி வாதத்தை அல்லது இனவாதத்தை இன அடிப்படைவாதமாக மாற்றி யாரெல்லாம் தமிழர் யாரெல்லாம் தமிழர் அல்லாதவர்னு பிரித்து பார்க்கக்கூடிய அரசியலை அவன் செய்து வருகிறான். இது யாருக்கு பயன்படும் என்பது தெரியவில்லை. இது மிக ஆபத்தான அரசியல். இது தமிழ் தேசிய அரசியல் இல்லை, அடிப்படைவாத அரசியலுக்கு இட்டு செல்கிறான். இது எங்களுடைய அரசியல் கிடையாது. இப்போது இவன் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற பெரியார் வர்சஸ் பிரபாகரன், இத்தனைக்கும் அவர் ஒரு ஈழத்தமிழர், அவர் வாயிலிருந்து பெரியார் என்று கூட வரல, அவர் ஈவே ராமசாமி என்று தான் சொல்கிறார். அவரையும் இவரையும் எதிராக நிறுத்துவது என்பது இரண்டு பேருக்குமே, ஈவேராவுக்கு என்ன ஆகுதுங்கிறத பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. அவர்களுடைய அச்சம் என்னவென்றால் பிரபாகரனுடைய இமேஜுக்கே இது ஆபத்தானது அப்படின்னு அவர் தன்னுடைய தரப்புகளை முடிக்கிறார்.
ம்.
இதற்கும் அவனுக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது. அதிகபட்சம் என்ன, அமரதாஸ் ஒரு ஆந்திரா வந்தேரின்னு
பேர் அமரதாசுலு, அப்பா பேர் வந்து அதுலுன்னு ஏதாவது போடுவாங்க. ம்.
அப்படித்தான் முடிக்க முடியும். பெரியாரை வைத்து இவன் ஓட்டரசியல் பொறுக்குவதற்கு என்ன டெக்னிக்கை யூஸ் பண்ணாலும் எண்ட் ஆஃப் the டே இது புலம்பெயர் இலங்கையர்கள் மத்தியில், ஈழத்தமிழர்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை கிளப்பியிருக்கிறது. இவனுடைய கிரெடிபிலிட்டி முழுதா உடைஞ்சிருக்கு. இவனுக்கு இனி அடுத்து இருக்கக்கூடிய வாய்ப்பு என்னன்னு எனக்கு தோணுதுன்னா, பாஜகவோடு நேரடியாக கூட்டு வைப்பதற்கான வழிகள் தான். ஏன்னா
இன்னொரு இந்து மக்கள் கட்சி ஒரு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஒரு கட்சியாக தான் நாம் தமிழர் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் தான் தெரியுது.
ரவீந்திரன் துரைசாமி விஜயை வந்து வம்பிழுக்கிறார் ஒரு வீடியோவில். எதை பற்றி பதில் பேசு, இப்போ நான் சீமானை வந்து பெரியாரை திட்டிகிட்டு இருக்காப்புல, ஏதாவது பதில் பேசு.
ம். ம்.
இன்னொன்று, edappadi palanisamy யும் அதிமுகவின் ஊழல்களையும் கொடநாடு வழக்கை பற்றியும் பேசு, நான் உன்னை பாராட்டுகிறேன்.
ஐயா விஜய் அவர்களே, நீங்கள் edappadi palanisamy காசுல கட்சி நடத்துறீங்களா? அல்ல உங்கள்கிட்ட சுத்தி உள்ளவனெல்லாம் edappadi palanisamy விலைக்கு வாங்கிட்டானா? ஏன் நீங்க இந்த இதை கேட்க மாட்டேங்கிறீங்க? நீங்க நேர்மையா தான் அரசியலுக்கு வந்திருக்கீங்களா? நாணயமா அரசியலுக்கு வந்திருக்கீங்களா? seeman செய்தி தொடர்பாளர் எல்லாம் edappadi பழனிசாமிக்கு ஏன் வால் பிடிக்கிறான்? edappadi பழனிசாமிக்கு ஆளா ஏன் பேசுறான்? நீங்க ஏன் இதுவரை பேச மாட்டேங்கிறீங்க? நீங்க பேசுனா உங்களை பாராட்ட தயாரா இருக்கிறேன். விஜய், seeman பேசுற மாதிரி edappadi பழனிசாமிக்கு ஊழல்கள், அதிமுக அமைச்சர் ஊழல்கள், கொடநாடு கொலை வழக்கு ஏன் இது ஆகல, சுவாதி ராம்குமாரை பற்றி எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னா உங்களை சூப்பரா பாராட்டுறேன் விஜய். இதெல்லாம் பேசாம edappadi கிட்ட போய் சீட்டு தந்துருவார் நினைச்சா பலம் நிரூபிக்காத உங்களுக்கு நல்ல திருநெல்வேலி அல்வாவா edappadi தருவாரு. அப்ப தெரியும் edappadi யாருன்னு.
திமுக காரர் விஜயை எங்களுக்கெல்லாம் மாற்றா நீ வர்ற அப்படின்னா அதிமுக கடந்த காலத்தில் இத்தனை வருடம் ஆண்டு இருக்கே, அவனை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறேன்னு கேட்கறது ஒரு லாஜிக்.
ம்
இவர் வந்து பாஜகவுக்கும் நாம் தமிழருக்கும் நெருக்கமான ஒரு நபர். இந்த நபர் edappadi பழனிசாமியும் அதிமுகவையும் விஜய் திட்ட வேண்டும்னு சீண்டி சீண்டி கூப்பிடுகிறார் என்றார்.
ம் பொருள் ம்
அதனுடைய பொருள் என்ன? ஒன்றுதான், அதிமுக பிளஸ் தவெக என்கிற காம்பினேஷன் இவர்களை அச்சப்படுத்துகிறது.
ஆட்சிப்படுத்துது. முழுசாக இந்த நாம் தமிழர் வாங்கியிருக்க எல்லா வாக்குகளையும் கிட்டத்தட்ட ஒரு 5% வாக்குகளை வலிச்சிட்டு போயிடும்.
பலம் நிரூபிக்காத உங்களுக்கு edappadi அல்வா தான் கொடுப்பார்.
ம்
அவர் அல்வா கொடுக்கிறாரு, ஏதோ ஒன்று கொடுக்குறாரு, அதை வாங்கிட்டு போக போறது விஜய். விஜய்க்கு ஒரே ஆப்ஷன் தான், டைரக்டா வந்து நின்னா தன்னுடைய பலம் என்னன்னு நிரூபிச்சுட்டு அடுத்தடுத்த தேர்தல்களில் அதை பேரத்துக்கு பயன்படுத்தலாம். இன்னொன்று, இப்படி வந்து இவர்களோடு நின்றால், அதிமுகவோடு சேர்ந்து நின்றால் அதிமுகவுடைய குற்றங்குறைகளை எல்லாம் சேர்த்து சுமக்க வேண்டி வரும். இன்னொன்று, அதிமுக பாஜகவின் அடிமை என்னும் போது அதையும் அந்த நிழலும் இவர்கள் மீது விழும். இதையெல்லாம் தாண்டின ஒன்று, முதல்வர் வேட்பாளராக அந்த கனவு வந்து உடைபட்டு போகிறோம். எட் அனதர் பொலிட்டிஷியன் அப்படிங்கிற பேர் தான் தொடக்கத்திலேயே வந்துவிடும். இந்த ரிஸ்கை எல்லாம் சீர்தூக்கி பார்த்து முடிவெடுக்க வேண்டியது விஜயும் அதிமுக. ஆனால் நாம் தமிழரும் பாஜகவுக்கும் புரோக்கர் வேலை செய்து கொண்டிருக்கின்ற ரவீந்திரன் துரைசாமி சீமானுக்காகவும் பாஜகவுக்காகவும் சேர்த்து விஜயும் அதிமுகவும் சேரக்கூடாது சேரக்கூடாதுன்னு குறுக்க பூந்து உருண்டுட்டு இருக்காங்க பாருங்க.
புஸ்ஸி ஆனந்தம். ம் அதான் இதுதான் ரொம்ப ஒரு வாட்சபிள்
நுட்பமான வாட்ச் பண்ண வேண்டிய வால் கிளாக்.
வால் கிளாக்.
இப்போ இவர்கள் திட்டமிடுவது என்பது அதிமுகவுக்கு பாஜக இல்லாமல் நாம் சொல் பேச்சு கேட்கிற விஜய் மாதிரியான ஒரு ஆளை வைத்துக்கொண்டு பாஜகவை கழட்டிவிட்டு தேர்தலை சந்திக்க முடியுமாங்கிற வாய்ப்பு உருவாகிவிடவே கூடாது அப்படிங்கிறது பாஜகவுடைய நினைப்பு. பாஜக இதில் தனித்து விடப்பட்டால், அல்லது பாஜகவும் நாம் தமிழரும் மட்டும்தான் தனியாக ஒரு பக்கம் நிற்கணுங்கிற நிலைமை வந்தால் அது இன்னொரு தேர்தலில் நாம் வந்து ஓரங்கட்டிடுவாங்க.
ம் அவ்வளோதான்.
அதிமுக பலவீனமாக இருக்கிறது. இன்னொரு நல்ல தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட முகமான புதுசாக இளைஞர்களோட வர்ற அப்படி இல்லையா, இந்த கட்சியோடு கூட்டணி வைத்து மறுபடியும் செட்டில் ஆயிருவாங்க நம்ம தான் ஒரே ஆப்ஷன்கிற இடத்துல இருந்து அதிமுகவுக்கு பல்வேறு ஆப்ஷன் இருக்கு, தங்களுக்கு நிகரான பலமுள்ள ஆப்ஷனே இருக்குங்கிற அந்த செய்தி இருக்குல்ல, இன்னும் அவர் நிரூபிக்கல. ஆனால் அந்த அச்சமே இவர்களை பதட்டப்படுத்துது. நாம் தமிழரும் பாஜகவும் எப்படிப்பட்ட கூட்டணியாக இருக்கிறார்கள்ங்கிறது ரவீந்திரன் துரைசாமியுடைய இந்த பேச்சிலிருந்து, பதட்டத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம்.
பதட்டம்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.